தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியின் வெற்றி வேட்பாளராக இருக்கக்கூடிய அக்கா மேனகா அவர்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் அனைவரும் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு பிரச்சாரத்தை கையாண்டிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து திராவிட கட்சிகள்லாம் பதறி போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர்களுக்கு மிக மிக அச்சம் தரக்கூடிய நிகழ்வை ஒன்று அவங்க செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். ரூபாய் நோட்டு வடிவில் நாம் தமிழர் கட்சி ஒரு நூதன பிரச்சாரம் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வரும் 27ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. இடைத்தேர்தலில் திமுக கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ், அதிமுக, அமமுக, தேமுதிக உள்பட பல்வேறு கட்சிகள் சுயேட்சைகள் போட்டியிடுகின்றனர். நூதனமான முறையில் இதேபோல் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. கடந்த சில நாட்களாக நாம் தமிழர் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று நாம் தமிழர் கட்சியினர் அக்ரஹாரம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது நூதனமான முறையில் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளனர். அதாவது ஓட்டுக்கு பணம் பெறக்கூடாது என்பதை வலியுறுத்தி ரூபாய் நோட்டு வடிவிலான விழிப்புணர்வு பிரசுரங்களை பிரச்சாரத்தின் பொது கட்சியினர் அப்பொதுமக்களிடம் விநியோகம் செய்தனர். அந்த ரூபாய் நோட்டு பிரசுரத்தில் மகாத்மா காந்தி, விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன், seeman படங்கள் உள்ளிட்டன இருந்தன. லஞ்சம் தவிர், லஞ்சம் தராமல் நெஞ்சம் நிமிர் போன்ற வசனங்களும் இடம்பெற்றிருந்தன. இந்த மாதிரி ஒரு தரமான சம்பவம் செஞ்ச பிறகு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் விழிப்படைஞ்சு தான் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். கடைசி நேரத்தில் காசை வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்கள் இப்போ வரைக்கும் இருக்காங்க அப்படிங்கிறது பல இடங்கள்ல நம்ம பார்த்துக்கிட்டே வந்திருந்தாலும் கூட எல்லாருமே அப்படி கிடையாது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக அப்பப்போது நமக்கான வாக்குகளை எப்பவும் பார்த்தீங்கன்னா நம் மக்கள் நம்பிக்கையை தந்துக்கிட்டே இருக்காங்க. அதே வகையில் அக்கா மேனகா அவர்களும் வெற்றி பெற்று நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கிய வரலாற்றின் முதல் வெற்றியை பெற்றுத்தர போகிறாங்க அப்படிங்கிறதுல ஆணித்தரமாக நம்புகிற மாதிரியான பல நிகழ்வுகள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து அவங்க காங்கிரஸ், திமுக கூட்டணியினர் வருமிடம் மட்டுமல்லாமல் எந்த இடத்துல அவங்க பிரச்சாரம் செய்தாலும் அவர்களுக்கு முன்னிலையிலே நின்று நான் மதுக்கடையை மூடுவேன், அதுவும் லைசன்ஸ் இல்லாத பாரை முதல்ல ஈஸியாக மூட முடியும், அதை நான் மூடியே தீருவேன் அப்படிங்கிறாங்க. ஓப்பனாக லைசன்ஸ் இல்லாத பார் நிறைய இருக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை தமிழக அரசு மீது அவங்க வச்சுருக்காங்க. அதற்கான பதில் இதுவரைக்கும் எப்பவும் நமக்கு வந்ததில்லை. இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட கேட்பதற்கான கேள்விகள் 1000 10,000 கிடக்கு. ஆனால் அதற்கு பதில் சொல்ல ஒரு ஆள் எதிரில் கிடையாது. நம்ம எளிய மக்களாக மேடை போட்டு கத்திக்கிட்டு இருக்கிறத கடந்து சட்டசபையில் நம்மளுடைய குரல் ஒலிக்கும் போது அது என்னவா நிகழப்போகுது அப்படிங்கிறத இந்த வெற்றி அதன் பிறகு தீர்மானிக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல முடிவாக நம்ம சொல்லிக்கிறோம். நாம் தமிழர் பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் பல பொதுமக்களும் நாம் தமிழர் கட்சியினர் மீது மிகப்பெரிய ஈர்ப்பு கொண்டிருக்காங்க.
தமிழ் தேசியத்து மேலே அவர்களுக்கு ஈடுபாடு இருக்கா என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம பேசக்கூடிய எளிய மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் நம்மளுடைய கொள்கையை கொண்டு சேர்க்கிறோம் இல்லையா, அந்த விடயத்தில் நம்ம எப்போவோ ஜெயிச்சிட்டோம். சின்ன குழந்தைங்க முத கொண்டு நமக்காக வாக்கு சேகரிக்க வராங்க இல்லையா, இதுவே நமக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் மேனகா அவர்கள் வெற்றி பெற்று சட்டசபையில் அவர்களது குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்பதே ஒவ்வொரு தமிழ் மக்களின் ஒரு கனவாக காணப்படுகிறது தற்போது.